வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, சார் களைக்கொல்லி பற்றி எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி தான் அதை பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். நேரடி நெல் விதைப்பாக இருந்தாலும் சரி, அது மாதிரி தெள்ளு விதை விடுற மாதிரி விவசாயிகளாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா நடு நட்டு ஒரு பதினைந்து நாளுக்கு அப்புறம் எப்படின்னா ஒரு ரெண்டு இலையிலேருந்து நாலு இலை களைகள் உருவாகும் போது, அதான் சொல்லுவாங்க போஸ்ட் எமர்ஜென்சி களைகள்னால் களைகள் முளைத்ததுக்கு பின் அடிக்க வேண்டிய களைக்கொல்லியை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் குறைந்த விலையில் சிறந்த களைக்கொல்லி எது, எந்த களைகளுக்கு எந்த களைக்கொல்லியை பயன்படுத்தணும் அப்படின்றதையும், நம்ம வயலில் என்னென்ன களைகள் இருக்கிறது அப்படின்றதையும் நான் விரிவாக உங்களுக்கு இந்த வீடியோவில் போடுறேன். நீங்கள் இதை பார்த்து பயன்பெறணுன்ற நோக்கம்தான் எனக்கு. ஏன்னா நம்ம வயலில் என்ன களைகள் இருக்கோ அந்த களைகளுக்கு என்ன களைக்கொல்லி வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணால் அது கட்டுப்படும். ஏன்னா வயலில் வந்து இருக்கிற களைகளுக்கு மருந்து வாங்கி அடித்தா பரவாயில்ல, இல்லாத களைகளுக்கு நம்ம வாங்கி அடிக்கிறதுனால நம்ம ஏற்கனவே கெமிக்கல் யூஸ் பண்ணுறோம். அதிகப்படியான கெமிக்கல் நம்ம யூஸ் பண்ணுறதுனால மண் பாதிக்கப்படும். அதனால் நம்ம வயலில் என்ன களைகள் இருக்கோ அந்த களைகளை மட்டும் வாங்கி பயன்படுத்துங்க. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக போடுறேன், அதை பார்த்து நீங்கள் பயன்பெறணும் விவசாயிகளே. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் விவசாயம் சம்மந்தமாக உங்களுக்கு எந்த வித வீடியோக்கள் வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வீடியோ வந்து மேக் பண்ணி போடுறேன், விரிவாகவும் விளக்கமாகவும் போடுறேன். அதே மாதிரி குறைந்த விலையில் உள்ள கெமிக்கலையும் போடுறேன். அதே மாதிரி நம்ம இந்தியன் நாட்டு கம்பெனி இருக்குது, அதை வாங்கி கொஞ்சம் பயன்படுத்துங்க. ஏன்னா நம்ம வெளிநாட்டிலேருந்து வர்றது டேக்ஸு எல்லாத்தையும் சேர்த்து விலைகள் வந்து கூடும். அதனால் நம்ம இந்தியன் நாட்டு கம்பெனிகளில் இருக்கிற களைக்கொல்லியை வாங்கி பயன்படுத்தினீங்க பயன்பெறணும் அப்படின்றது நம்ம நோக்கம். சரி விவசாயிகளை, ரெண்டு டு நாலு இலை எப்படின்னா ஒரு பத்து நாள்லேருந்து பதினஞ்சு நாளுக்குள்ளே அடிக்க வேண்டிய களைக்கொல்லிகள் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன்று பிஸ்பெரிக் சோடியம் டென் பர்சன்டேஜ் எஸ்சியில் வரும். இது உங்களுக்கு தெரியும், நாமினி கோல்டு அப்படின்ற கம்பெனி இருக்கும். அது வந்து ஜப்பான் கம்பெனி. அது இல்லாமல் நம்ம இந்தியன்லேயே க்ரீன் லேபிள் அப்படின்னு வரும். அது வந்து ரேட்டு கம்மி தான் நாமினி கோல்டை விட. இதை வாங்கி பயன்படுத்துங்க. இதனோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு நூற்றி ஐம்பது எம்எல். அதே மாதிரி டேங்க்குங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு எம்எல். இது வந்து புற்கள், செம்புகள், நீர்வாழ் தாவரங்கள், கொஞ்சம் அகன்ற இலை வந்து அதிகமாக முத்தாத அகன்ற இலை களைகளை கேட்கும். அதேமாதிரி இந்த ஒட்டுண்ணி களைகள்னு சொல்லுவோம்ல, அந்த களைகள்லாம் இது ஒரு ஐந்து விதமான களைகள் வரைக்கும் ஓரளவுக்கு இது கேட்கும். இது வந்து கோரைகளை கொஞ்சம் கேட்காது.
அது மாதிரி இருவித்திலி தாமரை அந்தமாரி களைகளை வந்து இது கேட்காதுங்க. பாக்கி ஓரளவுக்கு இளங்களைகளாக இருக்கிறது எல்லா களைக்குமே இந்த பிஸ்பெரிக் சோடியம் வந்து கேட்குங்க. அடுத்தது வந்து பிமிக்ஸ் அல்மிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பவுட்ரு வகையில் வரும். இது எட்டு கிராம் பாக்கெட்டில் தான் வரும். இது விலை கம்மியாக தான் இருக்கும். இது என்ன வகை களைகளை கேட்கும்னா அகன்ற இலை களைகளை இது கட்டுப்படுத்தும். அதேமாதிரி இருவித்திலி, அதேமாதிரி இருவித்திலி தாவரங்கள் அந்தமாரி களைகளையும் இது கேட்கும். அதுமாதிரி ஆறாக்கொடி அந்த மாதிரி இருந்தால் இந்த பீமிக்ஸை வாங்கி நீங்கள் பயன்படுத்தினா இந்த மூன்று விதமான களைகளையும் அது கட்டுப்படுத்துங்க. அதே மாதிரி கொடி வகை புல் உங்கள் வயலில் இருந்தால் வீல் சூப்பர் அப்படின்னு இருக்கும். இந்த வீல் சூப்பர் வந்து ஏக்கருக்கு நூற்றி ஐம்பது எம்எல், டேங்க்குன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு எம்எல். கொடி வகை புல்கள் அனைத்தையுமே இந்த வீல் சூப்பர்ன்றது கண்டிப்பாக கேட்கும். அதே மாதிரி லாஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா ஆறாக்கரை கோரைகளை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன விதமான களைகள் யூஸ் பண்ண மாதிரினா சன்ரைஸ்ன்னு கிடைக்கும். இது லிக்விட் வகையில் கேட்கும், அது ரேட் அதிகமாக போகும். இதில் பவுட்ரு வகையில் இருக்குது, ரேட்டு கம்மியாக ஐம்பது கிராம் ஏக்கருக்கு போதுமானது. இந்த சன்ரைஸ் பவுடரில் வாங்கி பயன்படுத்துங்க. நமக்கு விலையும் கம்மியாக இருக்கும், ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும். இதை அப்படியே கரைச்சி இது வந்து ஒரு ஏக்கருக்கே ஐம்பது எம்எல் தான் இந்த பவுடர் வகை களைகளை. இது ஆறாக்கரையும் கோரையும் இதுக்கு வந்து கேட்கும் விவசாயிகளே. சரி விவசாயிகளே, நான் உங்களுக்கு என்னென்ன கோரைகள்ன்றதை டிஸ்பிளேவிலே கொடுத்துருக்கேன். அதுக்கு என்ன மருந்து எவ்வளோ அளவுன்றதை கொடுத்துருக்கேன். அந்த மருந்துகளை அளவோடு வாங்கி யூஸ் பண்ணி நம்ம வயலில் இருக்கிற களைகளை மட்டும் பார்த்து அதுக்குண்டான மருந்துகளை வாங்கி நீங்கள் பயன்படுத்தி பயன்பெறணுன்ற நோக்கம்தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.